அப்படின்னா அது ஒரு one of the parameters it should be under control சொல்கிறோம். அது எப்படி சாப்பாட்டில் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ என்னத்தை என்னை பொறுத்த வரணும், உணவே மருந்து, மருந்தே உணவு கான்செப்ட் போனால் கண்டிப்பாக வந்து சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகும். இன்னொன்று, சிறுதானியங்கள் யூஸ் பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரெடிஷ்னல் சாப்பாடு, பாரம்பரிய உணவு கண்டிப்பாக வந்து நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதை விட்டுட்டு நம்ம வெளியே போகும்போது இந்த ஜங்க் ஃபுட்டுன்ற ஒரு சாப்பாடு வருது, junk food and fast food. அது மாதிரி சாப்பாடு டெய்லி சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த சர்க்கரை வியாதி வரத்துக்கு அதாவது நிறைய வாய்ப்புகள் இருக்கு ஆக்சுவலாக. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எதுல எது மெடிசனல் வேல்யூ நிறையா இருக்கும், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஃபுல்லாகவே ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னீங்கன்னா மிளகு, சீரகம், மஞ்சள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், அதே மாதிரி பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா. ஸோ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற வெந்தயம், இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு பொருளும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் மருத்துவ குணம் நிறையா இருக்கிற பொருள் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அது டெய்லியே நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உடம்ப நம்ம நல்லாவே பார்த்துக்கலாம். ஏன் அப்போ நம்ம போய் ஹோட்டல் போய் சாப்பிடக்கூடாதா? சாப்பிடலாம். டெய்லி சாப்பிடாம அட்லீஸ்ட் மேபி வாரத்தில் ஒரு நாளோ மந்த்லி ஒரு நாளோ சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா எல்லாமே நம்ம வந்து ஒரே ஒரு கோல் தான், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நீண்ட நாள் இருக்கணும், எந்த விதமான பேராமீட்டர்ஸும் நார்மலாக எல்லாமே இருக்கக்கூடாது, எல்லாமே நார்மலாக இருக்கணும். அதுதான் எல்லாருடைய கோலும், எல்லாருமே நல்லா இருக்கணும், நீண்ட நாளாக இருக்கணும் தான். அந்த மாதிரி நம்ம நிறைய நாள் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பாரம்பரிய சாப்பாடு, பழைய காலத்து சாப்பாடு. இன்னும் நான் சொல்ல போனால் அந்த நீராகாரம் சொல்லுவோம். அது பழைய சாதத்தை வந்து தண்ணி ஊற்றி வச்சு மறுநாள் அதை இருத்துட்டு அதை கொஞ்சம் மோர் ஊற்றி உப்பு வைக்கும்போது கண்டிப்பாக அதுக்கு கொஞ்சம் எனர்ஜியே வேற. ஸோ அந்த மாதிரி பர பாரம்பரியமான சாப்பாடு சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த விதமான நோயும் வராது. ஆனால் பெருமானம் இல்லை. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இன்னமும் பார்த்தீங்கன்னா கிராமத்து பக்கத்தில் கிராமத்து மக்கள் காலையில் என்ன பண்ணுறாங்க, நான் சொல்றது எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உழ போகிறாங்க, அதாவது அதை ஃபீல்டுக்கு போகிறாங்க, நாற்று நடுறாங்க, அது கலப்பு நடுறாங்க, நிறைய வேலை செய்கிறாங்க. அவங்க சாப்பாடு சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா ஒரு பித்தளை பாத்திரத்தில் அந்த பழைய சாப்பாடு, அதே மாதிரி கொஞ்சம் தண்ணி இருக்கும், பச்சை வெங்காயம், பச்சை மிளகா, இது வந்து அவங்க லஞ்சுக்கு சும்மா ஒரு காலத்தை வீட்டில் வரும்போது எல்லாமே அம்மியில அரைச்சி ஆட்டுக்கல்ல செஞ்சு அதை வந்து அவங்க பொங்கி சாப்பிடும்போது அதுக்கு உண்டான எனர்ஜி, அதுக்கு உண்டான என்ன சொல்றீங்க, அது நியூட்ரிட்டிவ் வேல்யூ என்டையர்லி டிஃப்ரெண்ட். நான் அந்த மாதிரி உங்களை சாப்பிட சொல்ல, அட்லீஸ்ட் பழைய சாதம் சாப்பிடலாம். இப்போ வந்து நான் வந்து அம்மியை கல் யூஸ் பண்ணேன், ஆட்டுக்கல் யூஸ் பண்ணா யாரும் யூஸ் பண்ண போகிறது இல்லை, அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ அது வந்து ஒரு காட்சி பொருளாக ஆயிடுச்சு அப்படின்னு மனசு ரொம்ப வருத்தம். ஏன்னா அப்போல்லாம் வந்து இந்த ஜிம்மு கிம்மு எக்ஸசைஸ்லாம் கிடையாது, எல்லாமே வந்து ஆட்டுக்கல் ஆடிட்டு இருந்தாங்க, அம்மிக்கல்லாக இருந்தாங்க, உலக்கை இடிச்சிட்டு இருந்தாங்க. அதான் நல்ல எக்ஸசைஸாக இருந்துச்சு, யாருக்குமே எந்த வியாதி வியாதியும் வரல. ஸோ அது மாதிரி திருப்பி அதுக்கு போக முடியாது.